Om Sairam. என் அன்பு குழந்தையை, இன்று இரவுக்குள் உனக்கு ஓர் நல்லது நடக்கும். சவாலாகச் சொல்கிறேன். நிச்சயமாக இன்று இரவுக்குள் உனக்கு நல்லது நடக்கும் தங்கமே. என் மேல் கோபமாக இருக்கிறாய் என்று நன்றாக தெரிகிறது. ஒரு தகப்பனின் கடமை தனது பிள்ளைகளுக்கு எக்காலமும் நன்மை அளிக்கக்கூடியதை சிந்தித்து செய்ய வேண்டியதுதான். அதைத்தானே நானும் செய்கிறேன். உனக்கொன்று தெரியுமா? உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை மட்டுமல்ல, பிரச்சனைக்குரிய நபர்களையும் தூரத்தில் வைப்பதுதான். அப்பத்தானே நிம்மதி உன் பக்கத்தில் நிலைத்திருக்கும். கோபத்தை உன் கேடயமாகவே பயன்படுத்த, ஒருபோதும் ஆயுதமாக கோபத்தை பயன்படுத்தக்கூடாது. நீ நீயாகவே வாழ்ந்துவிடு. உன்னை முந்திச் செல்பவர்களைக் கண்டு கண் கலங்கி இருக்கிறாய், கலங்கக்கூடாது. உனக்கான வெற்றியை உன்னால் மட்டும்தான் நிரப்ப முடியும். அதைக் கண்டு துவளாதே. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் சுற்று வட்டாரத்தில் தூற்றுவோர் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்கள் இருந்தால்தானே நீ வாழ முடியும். அவர்களையெல்லாம் அடக்க முடியாது. அவர்களை கண்டுகொள்ளாமல் நீ உன் வேலையை பார்த்து கொண்டுதான் செல்லணும். வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் எப்படி இருக்கும் என்று நினைத்தாய்? நிலவை போல் இருக்கும். ஒரு நாள் பிரகாசமாக இருக்கும், ஒரு நாள் மங்கலாக இருக்கும், மற்றொரு நாள் காணாமல் போய்விடும். அதனால் கவலைகளை மறந்துவிட்டு சந்தோஷமாக இரு. நான் உனக்கானதை நடத்தி காண்பிப்பேன் நிச்சயமாக. எதுவாயினும் உன் கர்மாப்படிதான் நடக்கும். நீ நல்லவன் என்பதை உன்மனம் ஊர்ஜிதம் செய்யும் வரை போராடு, போராடிக்கொண்டே இரு. போராடுவதில் தப்பில்லை. நான் இருக்கிறேன் என்றால் நிச்சயமாக நீ அதை ஊர்ஜிதம் செய்வாய். அதுவரை போராடு. மற்றவர்களுக்காக யோசித்து உதவி செய். மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்து மற்றவர்கள் வழிக்காக பிரார்த்தனை செய். ஆனால் உன்னால் உன் குடும்பத்தையும் பார்க்க வேண்டும் என்று நீ நினைக்கணும். ஒரு சில நேரத்தில் நீ மிகவும் அவசரப்பட்டு விடுகிறாய். உனக்கான நல்ல பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும் என்று தானே சொல்கிறேன். நீ வடித்த கண்ணீர் வீண் போகாது. நீ பட்ட அவமானங்களை நான் தலை நிமிர்ந்து பார்க்க வைப்பேன். அப்போது தெரியும் உன் எதிராளிகளுக்கு எப்படிப்பட்ட தப்பை செய்திருக்கிறோம் என்று அப்போதுதான் உணர்வார்கள்.
இன்று நீ தேவையில்லாத வார்த்தையை சொல்ல நினைக்கும் முன் பேச முடியாத ஒருவரை மட்டும் நினைத்து பார்த்து விடு. வேண்டாம், யாரையும் எதையும் பேசிவிட வேண்டாம். இன்றைய உன் வாழ்க்கையின் சூழ்நிலை என்ன தெரியுமா? நாளை நீ செய்யப்போகும் சாதனைகளை நிச்சயமாக நிர்ணயிக்க முடியாதுதான். ஆனால் இன்றைய உன் மனதின் நம்பிக்கை நாளை நீ அடையப் போகும் சாதனைகளை நிச்சயமாக உறுதி செய்துவிடும். உடலில் உள்ள குறைகளாலும் குடும்ப சூழ்நிலைகளாலும் முடியாது என்று புறக்கணிக்கப்பட்டவர்கள் இங்கு எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். முடியும் என்று வாழ்ந்து காட்டி வாழ்க்கையில் சாதனை படைத்திருக்கிறார்கள். அதனால் இப்போதைய சூழ்நிலை பற்றி கவலைப்படக்கூடாது. நீ உன்னுடைய வாழ்க்கை, நாளை வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தும். ஆனால் அடுத்த நொடியில் கூட நிகழலாம். கவலைப்படாமல் இரு. இன்று இரவுக்குள் என்று சொன்னேன், அடுத்த நிமிடத்தில் கூட நடக்கலாமே. சவாலாக சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக நடக்கும் தங்கமே. அனைத்தையும் பெற்று இந்த சாயின் அருளால் குடும்பத்தோடு நன்றாக வாழப்போகிறாய். உனக்குள்ள உள்ள சாயியை நம்புகிறாய் தானே? அவர் ஒருபோதும் உன்னை கைவிடுவதில்லை என்று நம்புகிறாய் தானே? சிலர் நீ நினைத்தது நடக்கவில்லை என்பதற்காக சாயியை குறை சொல்வார்கள். ஆனால் நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்வை நான் கண்டிப்பாக தருவேன். நல்லதை செய்து புண்ணியங்களை சேர்த்து அதற்கான தகுதியை மட்டும் நீ வளர்த்துக்கோ, அது போதும். என்னையும் நினைச்சிக்கோ, நிச்சயமாக உனக்கு நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடந்துவிடும். இதுவரை உனக்கு கிடைக்காதது அனைத்தும் இனி கிடைக்கும். இதுவரை நடக்க வேண்டும் என்று நீ விரும்பியது அனைத்தும் இனி நடக்கும். உன் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். அதனால் தான் சொல்கிறேன், என்னை முழுவதுமாக நம்பிவிடு. எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் என் அருளோடு அனைத்தையும் சமாளிக்க முடியும். ஆனால் நம்பிக்கை இருந்தால்தான் அது போதுமானதாக இருக்கும். எல்லா முடிவுகளுமே ஒரு புதிய ஆரம்பம்னு நினச்சிக்கோ. மகிழ்ச்சியாக இன்றைய நாளை துவங்கியுள்ளாய். அது நல்ல நாளாக இருக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. யார் யாரோ அளவில்லாமல் காயப்படுத்தினாலும் நீ அலட்சியப்படுத்தி அனைத்தையும் கடந்தாய் என்பதுதான் மிகப்பெரிய வெற்றி. யாருக்குமே பயப்படாது. இங்கே யாரும் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. எதையும் எவரையும் பார்த்து வெம்பாதே, வேண்டாம். உனக்கென்பது வந்தே தீரும். எவர் தடுத்தாலும் உனக்கென்பது உன்னை வந்தே சேரும். எல்லாம் தெரிந்த மாமனிதனும் உலகில் இல்லை. உன்னை வந்தே சேரும். எதுவும் தெரியாத மனிதனும் இந்த உலகத்தில் இல்லை. யாரையும் ஆட்கொள்ளாது, எவரையும் ஆளாது, நேர்பட பேசிவிடு. பிடிக்கவில்லை என்றால் முகத்தில் கூட விழிக்காதே, வேண்டாம்.
கொஞ்சம் தியானம் மட்டும் செய். மனதில் ஏதாவது நினைத்து புண்பட்டால் எழுதியே தீர்த்துக்கொள். உன் மனக்குமுறலை திறமை இருந்தால் எனக்கு சேவை செய்துவிடு. முடிந்தவரை உன் மன உளைச்சல் மறைந்துவிடும். ஏழை எளியவருக்கு உன்னாலான உதவி செய்கிறாய், சந்தோஷப்படுகிறேன். அவர்கள் கையானது உன் தலையில் மேல் நின்று வாழ்த்தப் போகிறது. அதனால் வரும் பேராபத்தும் நீங்கிவிடும். போற்றுபவரை போற்று, தூற்றுபவரை அலட்சியப்படுத்தி ஒதுக்கு. நீ விரும்பும் தெய்வத்தை வணங்கி தன்னம்பிக்கையை பெருக்கு. எனக்கு தெரியும் என்னை உனக்கு மிகவும் பிடிக்கும் என்று. நான் உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவேன், கை கொடுப்பேன். எல்லாம் நன்மைக்குத்தான் என் சாயி செய்வார் என்று நினைக்கிறாய் தானே? என் வார்த்தையை உயிர் மூச்சாய் எடுத்து என் பிள்ளை அதை கடைப்பிடித்து வரும் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். உன் மனதை மட்டும் திடமாக வச்சுக்கோ, பக்குவம் வரணும். தோல்விகளே உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல் அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றிப்படியில் காலடி எடுத்து வை. முடியும் வரை அல்ல, உன் இலக்கினை அடையும் வரை. நிச்சயமாக நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் விடியப் போகிறது, மலரப் போகிறது. நம்பிக்கையோடு காத்திரு. வாழ்க்கை என்னும் அறையில் நீ உன் நுழைய படிக்கட்டுகள் சவாலான பகுதியாகத்தான் இருக்கும். நீ ஏறுகிறாய், சிறிது காலத்தில் நீயே உள்ளே சென்று விடுகிறாய். அதனால் எதற்கும் கலங்காதே. இந்த உலகத்தில் நீ வாழும் இந்த உலகத்தில் எத்தனை மாறினாலும் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் சாயி எப்போதும் உனக்காகத்தான் இருப்பேன் என்பதை தெரிஞ்சுக்கோ. உனக்கானதை அனைத்தும் நான் நடத்தி காண்பிப்பேன். ஒன்று சொன்னால் அதை நிறைவேற்றி காண்பிப்பேன். கடைசி நொடி வரை நீ பாடுபட்டு விடு. நீ எதிரிகளை அடக்க பிறந்துள்ளாய் என்று எனக்கு தெரியும். வேண்டாம், விட்டுவிடு. அவர்கள் அவர்களாகவே திருந்தட்டும். நீ உன் வழியில் சென்று உன் பிள்ளைகளை பாதுகாத்து உன்னை நீ காத்து என்னை நினைக்கிறாய் அல்லவா? அது போதும் தங்கமே. உனக்கான வழியை நிச்சயமாக நான் காண்பிப்பேன். ஓ ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.